இது Ammachiyin kaippakkuvam. இன்றைக்கி நான் செய்ய போகிறது paruppu kulambu. இதுக்கு தேவையானது தக்காளி ரெண்டு, பல்லாரி ஒன்று, அஞ்சு பச்சை மிளகாய், கொத்தமல்லி தழை, அப்புறம் தாளிச்சத்துக்கு சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும். இந்த குழம்புக்கு போடுறதே பச்சை மிளகாய் தான் காரத்துக்கு, வத்தல் பொடி போடக்கூடாது. அதனால் நாங்கள் இப்போ அஞ்சு மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையாக காரம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மிளகாய் சேர்த்துக்கிடுங்க. புளி ஒரு நெல்லிக்காய் அளவு ஊற போட்டிருக்கேன். அரைக்கிறதுக்கு தேங்காய், சீரகம், ரெண்டு பல் பூண்டு வச்சு அரைக்கணும். இந்த பருப்பு குழம்புக்கு போடுற காய் தக்காளியும் கத்திரிக்காயும் தான், வேறு எந்த காயும் போட வேண்டாம். இப்போ நான் நூறு பருப்பு வேக வைக்கிறதுக்கு குக்கரில் போட்டிருக்கேன். இப்போ நான் குக்கரில் நூறு கிராம் பருப்பு களைஞ்சி வச்சுருக்கேன். அது கூட தக்காளி, பல்லாரி, அப்புறம் பச்சை மிளகாய், கத்திரிக்காய், பெருங்காயத்தூள் போடணும் வேக வைக்கும்போது. அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணும். இந்த காய் பருப்பு எல்லாத்தையும் குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறேன். நான் பருப்பு காய் எல்லாம் வேக வச்சுருக்கேன். காயும் பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ அது கூட புளிக்கரைசல் விடணும். புளிக்கரைசல் விட்டுட்டு அப்புறம் தேங்காய் தேங்காய் போட்டு உப்பும் போட்டு அது கூட சாம்பார் பொடி போட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு அவ்வளோதான். இதை நல்லா கொதிக்க விட்டு தாளித்து விட்டு இறக்கிடணும். குழம்புக்கு தேவையானது எல்லாம் போட்டு வச்சு வச்சு அடுத்தால தாளித்து மட்டும் ஊற்றி கொதிக்க விடணும். இப்போ கடாயை வச்சு நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அப்புறம் கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து விடணும். கடுகு போட்டு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கணும். இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் ஆகிட்டு தாளித்து குழம்பு கொட்டிடுங்க. வாசனைலாம் மசாலா வாசனை போகிற வர ஒரு ரெண்டு கொதி கொதிக்க வச்சு இறக்கிருங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிடணும். மாற்றிட்டேன். அதுக்கப்புறமா மல்லித்தழையை போட்டு போட்ட குழம்பு ரெடி. paruppu kulambu paruppu kulambu ரெடி. இதில் வந்து வத்தல் பொடி போடாதீங்க, மிளகாய் மட்டும் போட்டால் போதும். இந்த குழம்புக்கு எல்லா காய்கறியும் பொ பொரியல் பண்ணி சாப்பிடலாம். தொட்டுக்கிட அப்பளம் வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கும் காரம் இருக்காது. அதனால் இந்த பருப்பு குழம்பு நீங்களும் உங்கள் வீட்டில் வச்சு பாருங்கள். நல்லா இருந்தால் அம்மாச்சியின் கைப்பக்குவத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.